அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாளை மகாலய அமாவாசை என்று வானில் ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெற உள்ளது. சூரிய கிரகண நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த சூரிய கிரகணத்தால் யாராருக்கு பாதிப்பு வரும், என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும், இந்தியாவில் இது தெரியுமா, எந்த நேரத்தில் தெரியும், இது போன்ற தகவல்களை உங்களுக்கு தருவதற்கான ஆடியோ பதிவு. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கு நாளை மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் தினமும் நவராத்திரி காலத்தில் எளிமையான முறையில் விளக்கு பூஜை செய்யும் சூட்சமத்தை சொல்லித்தரப் போகின்றேன். அற்புதமான வைஜெயந்தி மாலை பிரசாதம் வழங்க உள்ளேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அஸ்த நட்சத்திரத்தில் நடைபெற உள்ளது. 2/10/2024 புரட்டாசி 16 புதன்கிழமை நடைபெற உள்ளது. இந்த சூரிய கிரகணம் நெருப்பு வளைய கிரகணமாக தோன்ற உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். அதுவும் மகாலய அமாவாசை தினத்தில் நடைபெறும் இந்த சூரிய கிரகணம் மிகவும் முக்கிய வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்பொழுது சூரியனை சந்திரன் மறைக்கும் நிகழ்வைத்தான் சூரிய கிரகணம் என்று அழைக்கின்றோம். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு நிறைவடைகின்றது. இந்த கிரகணத்தின் உச்சம் நள்ளிரவு 12:15க்கு ஏற்படுகின்றது. இந்த சூரிய கிரகணம் எங்கே தெரியும்? தென் அமெரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் இதை பார்க்க முடியும். வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பகுதி, அண்டார்டிகா பகுதியில் இந்த சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியை பார்க்கலாம். நமது இந்திய திருநாட்டில் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் தெரியாது. எனவே இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்க எந்த விதமான பரிகாரங்களும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்தியாவில் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் தெரியாது என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மகாலய அமாவாசை அனைவரும் தவறாமல் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறைப்படி செய்யுங்கள். நமது ஆனந்தோலி அன்னசேவா குழு மகாலய அமாவாசையான நாளை சுமார் 5000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு அழைக்கின்றேன். டிஸ்பிளேல என்னுடைய Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.